இன்றைக்கி செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோமா? அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பூனால் தான் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். எடுத்து ஒன்றாவே நான் அதில் போட்டிருக்கேன். அது வந்து எத்தனை ஸ்பூன் எடுத்தேங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், கசகசா 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் பெரிய சைஸு ஒரு பட்டை, 6 கிராம்பு, ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலை 2, காய்ந்த மிளகாய் 3. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். இதை நல்லா வறுத்துட்டு, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு பிறகு வந்து தேங்காயை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கின்னு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆனோடனே அந்த தேங்காய் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து தண்ணி விட்டு நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கின்னு. இந்த செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு வந்து அவ்வளோ வாசனையாக, அவ்வளோ கம கமன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இதை நல்லா வறுத்துட்டு நான் அதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். நல்லா ஆற விட்டு தான் நம்ம அரைக்கணும். நம்ம சூடாக நம்ம அரைச்சிட்டோம்னாக்கா அது வந்து தெரிச்சிடும். அதனால் ஆற விட்டு நீங்கள் அரைங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் மாற்றிப்போம். இதில் வந்து நம்ம முந்திரி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் வந்து டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகளை வந்து இதில் வந்து போட்டு வறுத்துக்கணும். அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து போட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு ஒரு சிறிய துண்டு பட்டை, கிராம்பு 3, 3 ஏலக்காய், பிரியாணி இலை 2 போட்டு ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து சிக்கன் குழம்புக்கு நீல வாக்கில் வந்து கட் பண்ணணும். ஆனால் வந்து செட்டிநாட்டு சிக்கன் குழம்புக்கு வந்து பொடிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் சுவை வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர ஸ்டேஜில் அடுத்தது தக்காளி 3 வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து கருவேப்பிலை வந்து போடணும் கண்டிப்பாக. ஏன்னாக்கா அந்த வறுத்து அரைத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு அதை வதக்கும் போது அதோட வாசனை வந்து இன்னும் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ தக்காளியை வந்து எடுத்து போட்டுப்போம். நல்லா வந்து ஒரு 3 தக்காளி வந்து மீடியமான தக்காளி எடுத்து போட்டிருக்கேன். நல்லா வதங்கினோடனே தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் தான் நான் எல்லாமே போட போகிறேன். அதனால் வந்து இது நல்லா வதங்கி வந்துடும். எல்லாம் குயிக்காக வந்து 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா, உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணாம், குருமா பதத்துக்கு வேணும்னாலும் நீங்கள் அதே போல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு புதினா மல்லி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நான் மல்லி போடலை, போடாததுனால இதில் வந்து வதக்கும் போது நீங்கள் போட்டுக்கோங்க. மல்லி போடாததுனால நான் மல்லித்தூள் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் வந்து இதில் 3 டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். அதனால் அந்த வறுக்கிறதுல வந்து மல்லி சேர்த்துக்கல. நீங்கள் வந்து வறுக்கும் போது அந்த மல்லி விதைகளை வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டீஸ்பூன் ஜீரகம், பெருஞ்சீரகம், கசகசானா 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் எடுத்துக்கணும் அதில். அதே மாதிரி 2 டீஸ்பூன் 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து நல்லா வதக்கிப்போம். வதக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கி எடுத்துப்போம். இதில் வந்து புதினா மல்லியை வந்து சேர்க்கும் போதே, ஃபஸ்ட்டு சேர்க்கும் போதே அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து முன்னாடியே வந்து புதினா மல்லியை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ தயிர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாம் வறுத்து அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் அந்த தயிர் ஏனத்துலேயே நான் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இதில் கலந்துப்போம். நல்லா கம கமன்னு வீடே மணக்குதுங்க. ஏன்னா வறுத்து அரைச்சிட்டாவே அந்த மசாலா வந்து செய்யும் போது, ரெசிபி செய்யும் போது அவ்வளோ மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ சிக்கன் 1 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து அதில் வந்து வறுக்கும் போது நான் காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன் 3 டீஸ்பூன். அதனால் 3 காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். அதனால் மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், அப்புறம் வறுத்து அரைத்த மல்லித்தூள் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த சிக்கனையும் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, அந்த உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. அதுக்காக ரொம்ப வந்து கூடுதலாக ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா வந்து அந்த மசாலா படுற அளவுக்கு சிக்கனை வந்து பெரட்டணும். பெரட்டி கலந்து விட்டுட்டு தண்ணியும் விட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. நீங்கள் சாதாரணமாக மண் சட்டியில் வைக்கிறதா இருந்தாலும் தனி பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தாலும் வைத்துக்கலாம். மண் சட்டியில் வைக்கும்போது இன்னும் கம கமன்னு வாசனையாக இருக்கும். நான் குக்கரில் வந்து போட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இந்த செட்டிநாடு சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக அருமையாக மணக்க மணக்க வந்து சாதத்தோடு சாப்பிடும் போதும் சரி, பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடுவோம். 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப குயிக்காகவும் செய்திடலாம். அப்போல்லாம் அம்மியில் அரைச்சி செய்வாங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you for வாட்சிங்.